மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பான ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரின் அதிகாரங்களை பற்றி விவரிக்கும் அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூறு மற்றும் இருநூத்தி ஒன்னாவது சரத்துகள் அரசியலமைப்பின் அடிப்படை அமைப்பின் ஒரு பகுதியாகும் என்று இந்திய அட்டர்னி ஜெனரல் ஆர் திரு வெங்கடரமணி செவ்வாய்க்கிழமை உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு வழக்கின் தீர்ப்பு அவர்களுக்கு காலக்கெடுவை நிர்ணயிப்பதால் அரசியலமைப்பை மீறும் மசோதாக்களை நிராகரிக்கும் அவர்களின் அதிகாரம் குறைக்கப்படுகிறது என்றும் அவர் கூறினார். அதேபோல் குடியரசுத் தலைவர் அல்லது ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா என்பது குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் வழிகாட்டுதல் விசாரணை தொடங்கியது. தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், பி எஸ் நரசிம்மன் மற்றும் ஏ எஸ் சந்துருகர் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். மேலும் அடிப்படை அமைப்பு சட்டமன்றத்திற்குள் மட்டுமே உள்ள ஒரு ஜனநாயக கொள்கையால் தீர்மானிக்கப்படுகிறது என்று கூறுவது அடிப்படை அமைப்பு கோட்பாட்டை பார்க்கும் ஒரு சிறந்த வழியாக இருக்காது. குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர் ஒரு மசோதாவில் அரசியலமைப்புக்கு இணங்காத போது அதை நிறுத்துமாறு கூறும் முக்கியமான செயல்பாட்டுக்கு பங்கை கொண்டுள்ள இருநூறு மற்றும் இருநூத்தொன்னு ஆகிய சரத்துக்களும் அடிப்படை அமைப்பின் ஒரு பகுதி என்று நான் கருதுகிறேன் என்று வெங்கடரமணி கூறினார். மேலும் கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநர்களுக்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்தது. மேலும் முதல் முறையாக ஆளுநரால் குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது அவை பெறப்பட்ட தேதியிலிருந்து மூன்று மாதங்களுக்குள் குடியரசுத் தலைவர் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றும் பரிந்துரைத்தது. இந்த தீர்ப்பு குறித்து மே மாதம் குடியரசுத் தலைவர் முர்மு உச்சநீதிமன்றத்தில் பதினான்கு முக்கிய கேள்விகளை எழுப்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில்தான் இந்த வழிகாட்டுதலின் செல்லுபடி தன்மை குறித்து கேரளாவும் தமிழ்நாடும் எழுப்பிய ஆரம்ப ஆட்சேபனைகளுக்கு பதிலாக தலைமை நீதிபதி கவாய், நாங்கள் ஒரு சட்ட கண்ணோட்டத்தை மட்டுமே வெளிப்படுத்துவோம், தமிழ்நாடு வழக்கின் தீர்ப்பு குறித்து அல்ல என்று கூறினார். மேலும் நாங்கள் ஆலோசனை அதிகார வரம்பில் உள்ளோம், மேல்முறையீட்டில் இல்லை. சரத்து நூத்தி நாற்பத்தி மூன்றின் கீழ் ஒரு குறிப்பிட்ட தீர்ப்பு சரியான சட்டத்தை அளிக்கவில்லை என்று நீதிமன்றம் கருத்து தெரிவிக்கலாம், ஆனால் அது அந்த தீர்ப்பை ரத்து செய்யாது என்றும் நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு ஆளுநர் rn ravi நான்கு நாள் பயணமாக திடீரென டெல்லி கிளம்பியிருக்கிறார். அவருடன் செயலாளர், உதவியாளர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் செல்கின்றனர். சென்னை விமான நிலையத்திலிருந்து மாலை ஐந்தரை மணி அளவில் தமிழ்நாடு ஆளுநர் rn ravi திடீரென நான்கு நாள் பயணமாக ஏர் இந்தியா பயணிகள் விமானம் மூலமாக புதுடெல்லிக்கு புறப்பட்டு செல்கிறார். அவருடன் செயலாளர், உதவியாளர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளும் செல்கின்றனர். பின்னர் டெல்லியிலிருந்து வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நாலு முப்பது மணி அளவில் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi ஏர் இந்தியா பயணிகள் விமானம் மூலமாக சென்னை திரும்புகிறார். அதேபோல் புதுடெல்லியில் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் பங்கேற்க செல்வதாக கூறப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழ்நாடு ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையே தொடர் மோதல் காரணமாக சுதந்திர தினத்தன்று ஆளுநரின் தேநீர் விருந்தை திமுக உள்பட கூட்டணி கட்சிகள் மற்றும் நடிகர் விஜயின் தவெகவும் புறக்கணித்து விட்டன. இந்த நிலையில்தான் புதுடெல்லிக்கு நான்கு நாள் பயணமாக செல்லும் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi பல்கலைக்கழக நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அங்கு தங்கியிருக்கும் நாட்களில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்பட பல்வேறு அமைச்சர்களை சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. இதனால் தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் மாநில அரசுகளின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் ஆளுநர் குடியரசுத் தலைவர் காலக்கெடுவை நிர்ணயம் செய்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இருந்தாலும் அதனைத் தொடர்ந்து பதினான்கு கேள்விகளை கொண்ட ஒரு விளக்க குறிப்பை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அளித்திருந்தார். இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசும் கேரள அரசும் பதில் மனுவும் தாக்கல் செய்திருந்தது. இந்த மிக முக்கிய வழக்கு இன்று விசாரணைக்கும் வருகிறது. தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு alunar ravi ஒப்புதல் அளிக்காமல் இருந்தது தொடர்பாக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் தமிழக அரசுக்கு சாதகமான தீர்ப்பையும் வழங்கியது. அது மட்டுமில்லாமல் சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவை நிர்ணயித்தும் தீர்ப்பளித்தது. இதுவரை ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் மசோதா மீது முடிவெடுக்க எந்த ஒரு காலவரம்பும் இல்லாமல் இருந்தது. இதனால் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் தாக்கல் செய்யப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தரப்படுவதில்லை, அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகளையும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எழுப்பி வருகிறார்கள். இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மனுவில் காலக்கெடு நிர்ணயம் செய்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது அப்போதே நாடு முழுக்க அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அப்போது குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் இந்த தீர்ப்பை கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் ஜனாதிபதி முர்மு இது தொடர்பாக பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதினான்கு கேள்விகளை எழுப்பியது தொடர்பான வழக்கில் ஏற்கனவே தமிழ்நாடு அரசும் கேரள அரசும் பதில் மனு தாக்கல் செய்திருந்தது. ஜனாதிபதியின் குறிப்பின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அதை திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற வாதத்தை முன்வைத்தது. குடியரசுத் தலைவரின் விளக்க குறிப்பு ஏற்கனவே உள்ள சட்டத்தை சீர்குலைப்பதாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறுவதாக செய்யப்பட்ட மேல்முறையீடு போலவே தெரிவதாகவும் தமிழ்நாடு அரசு கூறியிருந்தது. கேரள அரசும் கிட்டத்தட்ட இதே போன்று பதில் மனு தாக்கல் செய்தது. ஜனாதிபதி குறிப்பை அப்படியே திருப்பி அனுப்பி வலியுறுத்தப்பட்டது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மத்திய அரசும் தனது எழுத்துப்பூர்வ வாதத்தை தாக்கல் செய்திருந்தது. மேலும் அரசியலமைப்பு ரீதியான சமநிலையை சீர்குலைக்கும் என்றும் நிர்வாகம் அதிகார பிரிவினையை பாதிக்கும் என்றும் கூறியிருந்தது. அதேபோல் மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் முடிவெடுப்பது என்பது சிறப்புரிமை என்றும் அதில் நீதிமன்றங்களால் தலையிட முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரமில்லை, ஆளுநர் ஜனாதிபதிக்கு காலக்கெடு வழக்கில் மத்திய அரசு பதில் மனு. இந்த சூழ்நிலையில்தான் இந்த வழக்கு இப்போது மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறது. இது மிக மிக முக்கியமான வழக்கு என்பதால் இது நீதிமன்றம் கூடும் கருத்துக்கள், உத்தரவு என அனைத்தும் முக்கியமானதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.
அது மட்டுமில்லாமல் மாநில அரசுகள் அனுப்பும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்தது தொடர்பான வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய சிறப்பு அமர்வு முன்பாக நேற்று முன்தினம் விசாரணை நடைபெற்றது. அதேபோல் அந்த விசாரணையில் மத்திய அரசு தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தன்னுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்தார். மேலும் ஆளுநருக்கான அதிகாரங்களை துஷார் மேத்தா பட்டியலிட்ட நிலையில் இத்தகைய அதிகாரத்தால் ஆளுநர் மசோதாவை நிறுத்தி வைக்க முடியும் அல்லவா? மசோதாவை மறுபரிசீலனைக்கு அரசுக்கு ஆளுநர் அனுப்பி வைக்காவிட்டால் அவர் மசோதாவை நீண்ட நாள் நிறுத்தி வைப்பார் அல்லவா? ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஆளுநரின் விருப்பப்படி இருக்க வேண்டுமா என்று தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலாக ஆளுநர் ஒன்றும் தபால்காரர் அல்ல, அவர் இந்திய அரசை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டவர், மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்படாதவர் என்றாலும் அவர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு எந்த விதத்திலும் குறைவானவர் அல்ல. குறிப்பாக ஆளுநர் தனது விருப்ப உரிமையை பயன்படுத்தி மசோதாவை நிறுத்தி வைக்க முடியவில்லை என்றால் அவருடைய அலுவலகம் வெறும் தபால் அலுவலகமாக மட்டுமே இருக்கும் என்று துஷார் மேத்தா தெரிவித்தார். சட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டன என்பது குறித்து பல ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் நீதிமன்றம் அரசியலமைப்பை விளக்குகிறது என்று நீதிபதி நரசிம்மா கூறினார். அதிலும் முக்கியமாக ஆளுநர் ஒரு மசோதாவை நிறுத்தி வைத்தால் சட்டம் நிறைவேறாது என்ற சொலிசிட்டர் ஜெனரல் கருத்திற்கு பதிலளித்த நீதிபதிகள், மசோதாவுக்கு ஒப்புதல் தர தாமதமானதால் அதற்கான காரணங்களை கூறி மசோதாவில் திருத்தம் மேற்கொள்ள அரசுக்கு அறிவுறுத்தலாம். அரசு அவற்றை திருத்தும் பட்சத்தில் ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஒப்புதலை தடுத்து நிறுத்தும் ஆளுநரின் அதிகாரம் திறந்த நிலையில் விடப்பட வேண்டும். மேலும் ஆளுநர் ஒரு மசோதாவை நிரந்தரமான கிடப்பில் போட முடியும் என்று எந்த தீர்ப்பும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை. குறிப்பாக அரசியலமைப்பு சட்டங்கள் சரியாகத்தான் இருக்கின்றன, அதனை செயல்படுத்துவதில் தான் சிக்கல் இருக்கிறது என்று கூறி வழக்கின் விசாரணையை ஒத்திவைத்தனர். மேலும் தமிழக அரசு அனுப்பிய பல்வேறு மசோதாக்கள் மீது ஆளுநர் rn ravi குறிப்பிட்ட கால வரம்புக்குள் உரிய முடிவு எடுக்கவில்லை என கூறி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் தீர்ப்பு வழங்கியது. அதில் பத்து மசோதாக்கள் மீது உரிய முடிவெடுக்காமல் ஆளுநர் காலம் தாழ்த்தியது சட்டவிரோதமானது என தெரிவித்த உச்சநீதிமன்றம், மாநில அரசால் நிறைவேற்றி அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் ஒட்டுமொத்தமாக மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த கால வரம்பு குறித்து பதினான்கு கேள்விகளை எழுப்பி உச்சநீதிமன்றத்திடம் தெளிவுரை கேட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒரு குறிப்பை அனுப்பியிருந்தார். குடியரசுத் தலைவர் விளக்கம் கேட்ட வழக்கை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய சிறப்பு அமர்வு விசாரணை மேற்கொண்டு இந்த வழக்கில் மத்திய அரசும் அனைத்து மாநில அரசுகளும் பதிலளிக்குமாறு நோட்டீஸ் அனுப்பியது. அதன்படி இந்த வழக்கில் மத்திய அரசும் தமிழக அரசும் எழுத்துப்பூர்வ பதில் அளித்திருந்த நிலையில் பி ஆர் கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய சிறப்பு அமர்வு முன்பாக வழக்கின் விசாரணை நடைபெற்று வந்தது. மேலும் இந்த வழக்கின் தீர்ப்பு தமிழக அரசுக்கு சாதகமானால் உறுதியாக alunar ravi நீக்கப்படுவார், தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்று உச்சநீதிமன்றம் கொடூர உத்தரவு பிறப்பிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, alunar ravi நீக்கம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.